ஏன்னா பொங்க பானைக்கு வந்து மஞ்சள் கொத்து ஃபுல்லாக கட்டிடுவோம். மஞ்சள் கொத்தும் முடக்கத்தை அப்புறம் ஃபுல்லாக கண்ணுப்பூலை அந்த மூணு இதையும் வச்சு நாங்கள் ஃபுல்லாக பானையை கட்டிடுவோம். அப்படியே அந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக டெக்கரேஷன், அடுப்புக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கோலம் போட்டுருவோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து ஊர்னிலேருந்து தான் தண்ணி கொண்டு வருவோம். அந்த இதில் தான் நாங்கள் வந்து ஃபுல்லாக பொங்க வைப்போம். சங்கூதுரா
அது எங்கிட்டும் பார்த்து.
அது பேலன்ஸ் பண்ணுறாரு.
பத்து வை.
ம் அதையும் தூக்கி ஆ அது அதுக்கு வைம்மா.
பசும்பால் கிடைக்காததுனால திருமலா பால் இந்த முட்டையில் கொஞ்சம், அடுத்து இந்த முட்டையில் பால் பொங்கல்.
ஒன்பது மணி பத்து மணி பத்து பத்து மணி எட்டு மணிக்கு பால் பொங்கிருச்சுன்னு வருவார்.
அது அம்பளம் தானே, அம்பளத்தை தான் இங்கே சொல்றியா?
என்ன மயிறு விறகு
கொஞ்சமா போட்டுரு ஃபர்ஸ்ட்.
போடுங்க.
ஏன்னா ஒவ்வொரு வீட்லையா வந்து பால் பொங்கிருச்சா அப்படின்னு ஒரு சினாரியோ போய் கேட்டுட்டு வருவோம். கால்லாம் வீங்கிருச்சா? என்னடா மணி ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கியா?
இங்கே பாரு.
ஆச்சு பால் வாங்கிருச்சா? பால் வாங்கிருச்சுல, கால் வீங்கிருச்சா? ஆ okay okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லோரும் தீர்த்தம் எடுக்க வந்து கிளம்பியாச்சு. இங்கேருந்து தீர்த்தம் கம்மாயிலேருந்து எடுத்துகிட்டு வந்து ஃபுல்லாக திஷ்டி சுற்ற ஆரம்பிச்சிருவோம்.
செம்பு எங்கே போகிறோம் தானே நினைக்கிறியா? தீர்த்தம் எடுக்க போகிறோம். வீட்டில் போய் திஷ்டி சுற்றுறதுக்கு. க்ரௌடை பற்றியெல்லாம் இல்லையா? நம்ம க்ரௌடு தான்.
அந்த தண்ணியை செம்பில் பிடிச்சிட்டு வந்து ரிட்டன் இங்கேருந்து மோந்துட்டு நெல்லுக்குலை ப்ளஸ் மாங்குலை வச்சு திஷ்டி சுற்ற வேண்டியதான். மோர்ரா இந்த தீர்த்தம் வந்து பிடிச்சாச்சு. தென் நெல்லுக்குலையும் மாங்குளையும் தீர்த்தத்துக்கு வந்து ஃபுல்லாக மந்திரிக்கிறோம். மந்திரிச்சு முடித்தோன்னே வீட்டில் கொண்டு போய் தெளிக்க வேண்டியதுதான் ஃபுல்லாக. வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக க்ரௌடு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க எல்லாரும். மோட்டை செம்பு ம்
இப்போ பார்த்தது இன்னும் பார்க்கணும்னு ஆசையாக தான் இருக்குது.
இங்க பாரு, நம்ம செம்பாமல
சார திங்கிறாமா.
சுற்றுறதுக்கு தீர்த்தம் மந்திரிச்சு கொண்டு வந்தாச்சு. ஸோ இதை வந்து நம்ம வந்து தரையில் வைக்கக்கூடாது. அதனால் வந்து வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து ரெடியாகவே வந்து உரல் வச்சுருப்பாங்க. ஸோ அந்த உரலில் வந்து நம்ம செட்டில் பண்ணிட வேண்டியதுதான் சென்டரில். ஓகே, அடுத்து சாமி கும்பிடும்போது சாமி கும்பிட்டுட்டு ஃபுல்லாக இதை வச்சு பட்டி சுற்றிட வேண்டியது. ஆடல் பாடலுக்கு போமா யுவராஜ்?
ம் போமா போகாம என்ன பண்ண போறோம்?
வந்து சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கேயும் வந்து பொங்கல் வந்து படையல் போட்டாச்சு. விரதம் விரதம் இருந்தாலும் வந்து அதை எச்சில் பண்ணிவிட்டு மிச்சத்தை கையில் எடுத்து ஃபுல்லாக தீபாராதனை பார்த்ததுக்கப்புறம் ஃபுல்லாக நீர் உலாவிட்டு கும்பிட ஆரம்பிச்சிருவோம். போட்டதை வந்து விரதம் இருந்தவங்க வந்து எச்சில் பண்ணணும். ஃபுல்லாக சாப்பிட்றாம கொஞ்சோன்னு வச்சு இலையை எடுத்து ஃபுல்லாக நாங்கள் வந்து வீட்டில் திஷ்டி சுற்ற ஆரம்பிச்சிருவோம்.
எங்க அதுல ஒரு இலையில வைக்கணும்ல.
என்ன சொல்ல, நான் தான் விரதமா இருந்தேன் எங்கள் வீட்டில்.
ம்
அதனால நான் வந்து எச்சில் பண்ணணும். விரதமா இருந்த போதும் எச்சில் பண்ணணும். இப்படி எடுத்து பொங்கலை அப்படி சாப்பிட்ற மாதிரி சொன்னாங்க.
மூதேவி முறிஞ்சோட சீதேவி நின்றலங்க பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்
உங்களே உங்கள்
நாளைக்கு
பாப்பான பொங்க பொங்க உதவி முறிஞ்சோட.
நாங்கள் அந்த எச்சில் பண்ணதை மடித்து கொண்டு வந்தோம்ல, அதை நெருப்பில் போடணும்.
எங்க வீட்டு ஆடு மாடு மேல, மைக் செட் மேல, கடை மேல, போட்டா மேல, எல்லா மேல கண்ணு வைக்கிறேன். முடி பூரா சிறுமுழியா போக.
ம் அடுத்தாள் வாங்க.
ஆடு மாடு மேல, விவசாயத்து மேல, தொழில் மேல கண்ணு வைக்கிற முடியும் சிறுமொழியா போயிடும். நமக்கெல்லாம் வராது.
ஓ,
ஏ குறை கடிக்கு மறந்து வச்சுப்பா டைலாக். உங்க வீடு ஆடு மாடு கோழி குஞ்சு எல்லா மேலும் கண்ணு வைக்கிற முடி பூரா சிறுமொழியா போயிடும்.
அவ்வளோதான். அடுத்து அந்த மிச்சம் இருக்க தண்ணியை ஃபுல்லாக ஊற்றிடுவாங்க. முடிஞ்சுச்சு. அடுத்து மஞ்சள் ரோட்டுக்கு கிளம்ப வேண்டியதே. எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. மஞ்சள் ரோட்டுக்கு வந்து மாட்டை பிடிச்சிட்டு போக வேண்டியதான். ஃபைனலி கோயிலுக்கு வந்தாச்சு, நம்ம ஆஞ்சநேயர் கோயிலுக்கு. மாடுலாம் வந்து இங்கே ஆல்ட்டு போட்டாச்சு. இப்போ ஊர் அம்பலம் வந்தோன்னே அப்படியே கிளம்பி மஞ்சள் ரோட்டு பொட்டலுக்கு போக வேண்டியதான்.